ழ்ப்பாண மாநகரசவைக்கான வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருந்தது தேர்தல் ஆணைக்குழுவினாலே நாங்கள் தேர்தல் ஆணைக்குழுவினாலே எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதுக்காக சொல்லப்பட்ட காரணம் மிக தவறான ஒரு காரணம் அந்த அடிப்படையிலே எங்களுடைய வேட்புமனு த நிராகரிக்கப்பட முடியாது என்பதை ஏற்கனவே தேர்தல் திணைக்களத்துக்கு நாங்கள் சொல்லியிருக்கின்ற போதும் அவர்கள் தங்களுடைய முடிவை இதுவரை மாற்றவில்லை இதன் காரணமாக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்வதற்காக நான் தற்சமயம் கொழும்புக்கு வந்திருக்கின்றோம் கொழும்பிலே சிரேஷ்ட சட்டத்தரணிகளுடன் நாங்கள் இது தொடர்பான ஆலோசனைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம் வெகு விரைவிலே அடிப்படை உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்யப்படும் மிக மிக தவறான சட்ட ஏற்பாடுகளை விளங்கிக் கொண்டு மிக தவறான காரணங்களை காட்டி எங்களுடைய பெண்மன் என்று அறிவிக்கப்படுகிறது இது ஒரு திட்டமிட்ட சதியாக கூட இருக்கலாம் என்பது எங்களுடைய கருத்து காரணம் யாழ்ப்பாண மாநகர சபையிலே மிகவும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு தரப்பாக நாங்கள் இருக்கின்றோம் எங்களை இந்த படத்திலிருந்து அகற்றிவிட்டால் தங்களுடைய வெற்றியை இலகுவாக்கிக் கொள்ளலாம் என்று ஆளும் தரப்பு கருதுவதாகவே நாங்கள் நினைக்கின்றோம் நாங்கள் இந்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக இந்த தடைகளுக்கு எதிராக சட்ட போராட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம் எப்பொழுதுமே எங்களுடைய மாநகர சபைக்கான நகர்வுகள் பல்வேறு தடைகளை உடைத்தே வந்திருக்கிறது என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கூட நான் மாநகர சபை உறுப்பினராக இருந்த பொழுது என் என் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு என்னுடைய உறுப்புரிமை இரண்டு ஆண்டுகளுக்கு இடைநிறுத்தி வைக்கப்பட்டு பின்னர் நான் அதிலிருந்து மீண்டு யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய முதல்வராக பொறுப்பேற்றிருந்தேன் அதே போன்று இந்த முறை வழக்கு வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பொழுதே எங்களுக்கு எதிரான சதிகள் இருக்கிறதாகவே நான் பார்க்கின்றேன் இந்த சதியிலிருந்து நாங்கள் மீண்டெழுந்து அந்த சதிகளை நாங்கள் உடைத்தறிந்து நாங்கள் மீண்டும் காலத்துக்கு வருவோம் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது மாநகரத்தை நாங்கள் பொருட்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளிலும் நாங்கள் ஈடுபடுவோம்